கோவை ரெசிடென்சி ஓட்டலில் கேக் மிக்சிங் திருவிழா. ஸ்காட்லாந்து நாட்டின் வீரர்கள் போன்று உடையணிந்து பிரம்மாண்ட பேரலில் வந்த ஒயின், விஸ்கி, ரம், பிராந்தி கலவை. ரெசிடென்சி ஓட்டலில் கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் ஐநூறு கிலோ எடையிலான பிரம்மாண்ட பிளம் கேக் தயாரிக்கும் பணிகள் துவக்கம். டிசம்பர் மாதத்தில் கோலாகலமாக கொண்டாடப்படவுள்ள கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு நட்சத்திர விடுதிகளில் பிளம் கேக் தயாரிக்கும் பணி துவங்கியுள்ளது. இதில் ஒரு பகுதியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஓட்டலில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கேக் மிக்சிங் திருவிழா நடைபெற்றது. இதில் கேக் தயாரிக்க ஐநூறு கிலோ எடையிலான முந்திரி, உலர் திராட்சை, அத்திப்பழம், பாதாம், வால்நட் உள்ளிட்ட இருபது வகையான உலர் பழங்கள் மற்றும் ஒயின் உள்ளிட்ட பழ ரசங்களை ஊற்றி கலக்கும் கேக் மிக்சிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரெசிடென்சி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இது குறித்து ரெசிடென்சி ஓட்டலின் செயல் இயக்குநர் சார்லஸ் பேபியன் மற்றும் தலைமை சமையல் கலை வல்லுநர் முகமது ஷமீம் ஆகியோர் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை குடும்ப விழாவாக கொண்டாடுவதாகவும், இந்த ஆண்டு ஐநூறு கிலோ கேக் தயாரிப்பதற்கான உலர் பழங்கள் கலவை பணிகளை அனைவரும் இணைந்து செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தனர். குறிப்பாக கேக் தயாரிக்க பயன்படும் கலவைகளில் முக்கியமாக ஒயின், பிராந்தி, ரம், விஸ்கி போன்ற திரவங்களை ஒரு பிரம்மாண்ட பேரலில் ஸ்காட்லாந்து வீரர்கள் போன்ற உடையணிந்த வீரர்கள் எடுத்து வந்து கேக் மிக்சிங் கலந் கலந்ததாக அவர் தெரிவித்தார்.
Round of applause. Start marching. In welcoming the Scottish team boys who are marching.
Very happy to be associated with Residency for the last, I don't know how many years, and I've been coming for uh, the cake mixing ceremony. It's like the start to the festive period, and it's always such fun. This year, it's been even more fun with a surprise element thrown in. We had Scottish uh, people come in. Of course, they're all staff of Residency, but we had eight people carrying a huge barrel of wine, and they poured it into the dry fruit, which we mixed later. And uh, it's a wonderful feeling. We love the festivities. We love the, you know, the vibe, the people around here, and of course, the hospitality of Residency. What's not to love?
வணக்கம், என் பேர் சார்ல்ஸ் ஃபேபியன். நான் ரெசிடென்சி டவர்ஸ் கோயம்புத்தூர் டைரக்டர் ஆப்ரேஷன்ஸாக இங்கே நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த ஏழு வருடங்களாக நான் கோயம்புத்தூரில் இருக்கேன்.
ஃப்ரூட் மிக்சிங் செரமனி இது வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுடைய தொடக்கம். இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது. அது ஓவர் பீரியட், அதாவது எப்படி சொல்லுவோம்னாக்கா, இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறது வந்து இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு ரெண்டரை மூணு மாசங்களுக்கு பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க ஷெஃப்.